இந்த உலகத்துல கிட்டத்தட்ட செல்வாக்கா இருக்கிற மொழிகள் ஒரு முன்னூறு மொழி இருக்கு. மற்றதெல்லாம் இருக்கு, ஆனா இருந்தும் இல்லை. அந்த மாதிரி இந்த செல்வாக்கா இருக்கிற மொழியில எல்லாம் கம்ப்யூட்டர் அப்படிங்கறத என்ன மாதிரி சொல்றாங்க ஜப்பான்ல, மற்ற மொழிகள் எல்லாம் போய் கேட்டு பாருங்க. அதை கொஞ்சம் கொஞ்சம் மாத்திருப்பாங்க. கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டர், கம்ப்யூட் இதை ஒண்ணு போட்டிருப்பாங்க அந்தந்த மொழியில. அந்த கம்ப்யூட்டருங்கிற அந்த ஸ்ட்ரக்சரை மாத்த முடியாது. அந்த பெயர் சொல்லுக்கு வேற ஒரு பெயர் கிடையாது. ஆனா நீங்க தமிழ்ல வந்து கம்ப்யூட்டர்னு போட்டா கணினி அப்படின்னு காட்டும். என்ன அர்த்தம்? தானா ஒரு பேரை அது உண்டு பண்ணும். இது வரைக்கும் இல்லாத ஒரு பேரை அது உண்டு பண்ணும். இந்த ஆற்றல் உலகத்துல மற்ற மொழிகளுக்கு கிடையாதுங்க. புதிதாக ஒரு சொல்லை தானே ஏற்படுத்தி கொள்ளுகிற ஆற்றல். சரியா சொல்றதா இருந்தா ஒரு பொண்ணு இளமையா இருந்தா தான் புள்ள பெத்துக்க முடியும். வயசாகி கழுவி ஏட்டா புள்ள பிறக்காது. தமிழுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், இவ்வளவு வருஷம் ஆனாலும் புள்ள பெத்துக்கிட்டே இருக்குது. புதுசு புதுசா என்ன வார்த்தைனாலும் அது பாட்டுக்கு அந்த புதிய புதிய வார்த்தைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். அதுல நீங்க யூஸ் பண்றத மவுஸ்ன்னு சொல்றீங்க. மவுஸ்ன்னு நீங்க சொல்றீங்களே ஒழிய மொழிபெயர்க்க போனா எலின்னு மொழிபெயர்ப்பீங்களா? தமிழ் அப்படி மொழிபெயர்க்கல. அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறான். என்ன பேர் வச்சிருக்கான்? சுட்டி. ஏன் அதுக்கு சுட்டின்னு பேரு? அதை அசைச்சிங்கன்னா ஒரு ஆரோ போய் ஒரு பகுதை சுட்டும். அது என்ன வேலை செய்கிறதோ அதை அதற்கு பெயராக கொடுத்திருக்கிறார். மவுசு எலின்னு மொழிபெயர்க்கல. யோசிச்சு பாத்தீங்களா? உலகத்துல பல மொழிகள் மவுசுனா மவுசுனே வச்சுக்குவான். அதனாலதான் அதுக்கெல்லாம் மவுசு போயிடுச்சு. ஆனா இந்த தமிழுக்கு மவுஸ் போகவே மாட்டேங்குது. வேறு மொழி சொற்களை அப்படியே பிணந்தூக்குகிற பல மொழிகளுக்கு மத்தியில் சொந்த சொல்லை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு தனி சிறப்பு தமிழுக்கு மட்டும் உண்டு.